தினம் தினம் நியூஸில் வந்து பெண்கள் கொடூரமாக நடந்துக்கிட்டாங்க, குழந்தையவே கொன்னுட்டாங்க, அப்படியெல்லாம் வந்து நியூஸ் வருது. ஆனால் பெண்களை மதிக்கணும், தெய்வமாக நினைக்கணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இப்படி பண்ணுறப்ப எப்படி நம்ம அந்த மாதிரி நினைக்க முடியும்? எதனால் அப்படி பண்ணுறாங்க?
ஓகே, இப்போ சோசியல் மீடியா காலமாக இருக்கிறது. இந்த காலத்தில் யாரும் தப்பிக்க முடியாது. சிவனோட மூணாவது கண்ணான நெற்றிக்கண் எல்லார் கையிலையும் இருக்குது. சிசிடிவி கேமரா இருக்குது. நாட்டில் நடக்கிற அநியாயங்கள், அக்கிரமங்கள் எல்லாம் வரைய வருது. இவர் கேட்குற கேள்விக்கு பின்னாடி என்ன இருக்குன்னா, சமீபத்தில் வர நியூஸ் எல்லாம் அடிக்கடிக்கு வருது, சமீபத்தில் இல்லை, பெண்கள் வந்து ரொம்ப மோசமாக நடந்துக்கிறதா வருது. நேற்று ஒரு பெண் வந்து எட்டு திருமணம் பண்ணாங்க, ஏமாற்றி ஏமாற்றி எட்டு திருமணம் பண்ணி ஏமாற்றி இருக்கிறாங்க அப்படின்னு ஒன்று வந்தது. அதுக்கு ஒரு ரெண்டு நாலு நாளுக்கு முன்னாடி ஒரு நியூஸு, ஒரு பெண் வந்து ஆ கள்ளக்காதலோட இணைஞ்சி கணவனை கொன்று அவரோட ஆண் உறுப்பு கிரைண்டரில் போட்டு அர அரைச்சிட்டாங்கன்னு வருது. ஸோ இந்த மாதிரி அரக்கத்தனமாக கொடூரமாலாம் இருக்கிறாங்களே அப்படிங்கிறது ஒரு ஆதங்கமாக இவர் கேட்குறாரு கேள்வி. பணத்துக்கு ஆசை, கள்ளக்காதலோட சேர்ந்து கை குழந்தைய தன்னோட கை குழந்தையெல்லாம் கொல்றாங்க, இதெல்லாம் கொடூரமாக இருக்குது. அப்புறம் ரீல்ஸுங்கிற பேரில் நம்ம நிறைய பார்க்குறோம். காசுக்கும் பணத்துக்கும் இப்படி இப்படியே மாறுறாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி அஞ்சு பிரேக்கப்பு கம்மி இல்லாமல் ஆகுது. இதெல்லாம் வந்து இந்த மாதிரியான கேள்விக்கு வழிவகுத்து இருக்குது. அதாவது பெண்களை தெய்வமாக வணங்க சொன்ன காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஆதியில் பெண்களை தெய்வமாக வணங்க சொன்ன காரணம் என்ன? எல்லாத்துக்கும் பெண்ணுக்கான தெய்வத்தன்மையை கொடுத்து அதை நம்ம போதிக்க நம்ம பின்பற்ற காரணம் என்ன? மொழி அப்படின்னா தாய்மொழின்னாங்க, நாடுனா தாய் நாடுன்னு சொன்னாங்க. ஆறுகளை எல்லாம் பெண்கள் பேரால் இந்தியாவில் அழைக்கிறாங்க. எல்லா ஆறுகளுக்கும் நதிகளுக்கும் பெண்களோட பேர் தான் இருக்குது. இந்த மாதிரி எல்லாத்துக்கும் தாய்மையாக தெ தெய்வமாக பெண்களை மதிக்கணுங்கிறதுக்காக தான் பெண்களோட பேர்களை முன்னிறுத்துறாங்க. இந்து மதம் அல்லது சனாதன மதம்ன்றது பெண்களை ரொம்ப போற்றி புகழக்கூடியதாக இருக்குது. சிவா விஷ்ணு பிரம்மா மும்மூர்த்திகளுக்கு முன்னாடி ஒரு சக்தி இருந்ததுன்னா அந்த சக்திக்கு பேர் ஆதிபராசக்தின்னு சொல்லுவாங்க. ஆதிபராசக்தி அதே பெண் ரூபமாக தான் வடிவமைச்சிருக்கிறாங்க.
அந்த சக்தியே ஜோரூபம் ஜோதி ரூபமாக வந்ததெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ ஆதி பராசக்தி என்றால் இந்த அண்ட சராசரங்களுக்கும் மூத்த முடிவனாக இருக்கக்கூடிய சிவனுக்கே ஒரு முன்னாடி ஒரு சக்தி இருந்ததுன்னா அது பேர் ஆதி பராசக்தியாக சொல்கிறாங்க. அப்போ அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்த மதம் இந்த மதம், நாடு இந்த நாடு. பெண்களுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து காரணம் என்ன அப்படின்னா, தமிழ் இலக்கணம் ஒரு நாலு விஷயத்தை சொல்கிறோம். அச்சம், மடம், ஞானம், பயிர்ப்புன்னு சொல்லக்கூடிய நாலு இலக்கணத்துக்கு உட்பட்டவர் பெண் அப்படின்றாங்க. அச்சம், மடம், ஞானம், பயிர்ப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. ரெண்டாவது இருபத்தேழு அருங்குணங்கள், கல்யாண குணங்கள்னு சொல்லுவாங்க. ராமருக்கு இருக்கும். ராமருடைய ராமாயணத்தில் பார்த்தா அவருக்கு இருபத்தேழு கல்யாண குணங்கள் இருக்கும். நாம் கூட அந்த இருபத்தேழு கல்யாண குணத்தை விரிவாக்கம் பண்ணி நூற்றி எட்டு கல்யாண குணங்களாக அதை நூற்றி எட்டு குணங்களாக மாற்றி பேசிக் பிரின்சிபல் டு சக்ஸஸ்ன்னு நம்ம கூட புக்கு ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ராமர்கிட்ட இருந்த இருபத்தேழு குணங்களை விரிவாக்கம் பண்ணி ஒன்று ஒன்று நாலு நாள் ஆக்கி அந்த நாளை அப்படியே பார்த்தா நூற்றி எட்டு ஆயிடுச்சு. நூற்றி எட்டு குணங்களுக்கு ஒரு புக்கு ரிலீஸ் பண்ணியிருக்கு. பேசிக் பிரின்சிபல்ஸ் டு சக்ஸஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு புக்கு கூட போட்டிருக்கோம். ஸோ அந்த இருபத்தேழு கல்யாண கல்யாண குணங்கள்னு சொல்லக்கூடிய நல்ல குணங்கள் வந்து பெண்களுக்கு இருக்கணும், இருந்தது. நம்ம பழைய படம் ஒன்று இருக்கும், படம் பேர் எனக்கு தெரியல, விதியா ஏதுன்னு தெரில. அந்த படத்தில் போஸ்ட்மேனாக பாக்கியராஜ் வருவார். ஒரு ஊரில் பஞ்சா பஞ்சாயத்து நடக்கும். அப்போ வந்து ஒரு நாலு கண்ணு கற்புக்கரசி பேரை சொல்லுங்கன்னு சொல்லும்போது கண்ணகி, நளாயினி, சாவித்திரி அப்படின்னு யார் யாரையோ சொல்லுவாங்க. அந்த பஞ்சாயத்தை நாசம் பண்ணுறதுக்காக இவர் என்ன பண்ணுவார், அங்கே இருக்கிற பெண்களெல்லாம் உசுப்பேத்தி விட்றாரு. பாருங்கள், உங்கள் வீட்டுக்காரர் யாரோ பேரெல்லாம் சொல்கிறாரு, உங்கள் பேரை சொல்ல மாட்டுறாருன்னு சொல்லிடுவார். இது எயிட்டிஸில் வந்த படம், எண்பதுகளில் வந்த படம். அப்போது நம்ம வீட்டில் பெண்கள் இருக்காங்க, அம்மா இருக்காங்க, அக்கா இருக்காங்க, தங்கச்சி இருக்காங்க, பெண்ணு இருக்கா, பொண்டாட்டி இருக்காங்க, மனைவி இருக்கு. இப்படிலாம் இருக்கும்பொழுது நாம் ஏன் வேறு யாரோ ஒரு பேரையே சொல்கிறோம் அப்படின்னு எண்பதுலேயே சிந்திக்க வச்சிருக்கார் பாக்கியராஜ். ஆக அந்த குணங்கள் இருக்குது. அச்சம், மடம், நாணம், பயிர்ப்புன்ற நாலு இலக்கணம் இருக்கணும். இருபத்தேழு குணங்கள் சொல்லக்கூடியது. தாய்மைங்கிற ஒரு அற்புதமான குணம் இருக்கணும். தாய்மைனா கருணையோட உச்சம். அன்பு, கருணை, தாய்மை, அடக்கம், ஒடுக்கம், பொறுமை. பூமிக்கு வந்து பொறுமா பூமாதேவின்னு சொல்லுவாங்க. பொறுமையாக இருந்தால் பூமி அல்லான்னு பூமாதேவின்னு சொல்லுவாங்க.
கற்பு, அடக்கம், ஒழுக்கம் இதெல்லாம் இருந்தது. ஆனால் உலகமயமாக்கப்பட்ட பின்பு இந்த உலகம் உலகமயப்ப எது எதால் உலகமயமாக்கப்பட்டது அப்படின்னா, விமானம், கப்பல் சேவை, முதல்ல கப்பல் சேவை, ரெண்டாவது விமானம், மூணாவதாக இன்டர்நெட். இப்படி ஒன்று ஒன்றா வர்றபோது அடுத்த நாட்டில் என்ன நடக்குதுங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டோம். விஞ்ஞான வளர்ச்சி, மற்ற கலாச்சாரங்களை நமக்கு தெரிய ஆரம்பிச்சுது. அந்த கலாச்சாரத்தில் ஈடுபட்டோம், விரும்பினோம், அதையே நம்ம வந்து பின்பற்றினோம். அவங்க பேண்ட்டு போட்டாங்க, நம்ம பேண்ட்டு போட்டோம், ஸ்கர்ட்டு போட்டாங்க, நமங்க ஸ்கர்ட்டு போட்டோம். இந்த மாதிரியெல்லாம் நமக்கு நமக்கு பிளாக் அண்ட் ஒயிட் படத்துலேயே நம்ம அதெல்லாம் பார்த்துருக்குறோம். அறுபதுக்கு முன்னாடி வந்த படங்கள்லேயே மேலை நாட்டு கலாச்சாரத்தை பற்றிலாம் சினிமாவெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். ஆக இந்த திரைப்படம் கூட அந்நிய கலாச்சாரத்தில் அந்நிய நாட்டோட விஞ்ஞான வளர்ச்சி தான் அது. நம்ம நாட்டோட விஞ்ஞான வளர்ச்சி கிடையாது. ஸோ அங்கேருந்து வரும்போது இங்கிலீஷ் படம்லாம் பார்த்தோம், அதெல்லாம் இருக்கும். அப்புறம் ஹிந்தி படம் பார்த்தோம், அதெல்லாம் பார்த்தோம். ஸ்லீவ்லெஸ்ஸை முதல் முதல்ல இங்கே லான்ச் பண்ணது யார் அப்படின்னா நம்மளுடைய தமிழர்கள்லாம் கிடையாது, நார்த் இந்தியன்ஸு தான். அங்கத்தி பெண்கள் தான் ஸ்லீவ்லெஸ் போடுவாங்க. ஸோ இது மாதிரி வெளிநாட்டு கலாச்சாரங்கள்லாம் உள்ளே வந்துச்சு. அது மாதிரி கலாச்சாரம் வரும்போது பண்பாடு மாறி போயிடும். நாகரிகம் வரும். நாகரிகம் தான் முதல்ல. நாகரிகம் வந்தோடனே கலாச்சாரம் மாறுது, கலாச்சாரம் மாறுனோடனே பண்பாடும் மாறி போயிடுது. இப்படி ஒரு ஒரு மதத்துக்கும் ஒரு கலாச்சாரம் இருக்கிறது, ஒரு பண்பாடு இருக்கிறது. அவைகள்லாம் மாறுபட ஆரம்பிச்சுது. அதனால் இங்கேயே வந்து சில பேர் வந்து பெரியார் காலத்துக்கு அப்புறமானு கூட சொல்லிக்கலாம். பெரியார் ஒரு பெரிய சக்தியாக இருந்திருக்கிறார் நாட்டில். அது நல்ல சக்தியாக கெட்ட சக்தியான்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கோ. ஆனால் பெண் உரிமைங்கிறதுக்கு நிறைய பேர் பண்ணிட்டாங்க. பெண் உரிமையில் உடன்கட்டை ஏறுதலுங்கிறதெல்லாம் ஒழிச்சு கட்டினவர் ராஜாராம் மோகன் ராய்ன்னு சொல்லக்கூடியவர். நார்த் இந்தியாவில் சதின்னு சொல்லுவாங்க அந்த ஊரில், நம்ம ஊரில் உடன்கட்டை ஏறுதல். அப்படியேப்பட்ட சூழ்நிலையெல்லாம் மாற்றி கொடுத்துருக்கார். அதெல்லாம் பெரிய சாதனையாக தெரில. ஆனால் நீ இஷ்டத்துக்கு ஆடலாம், பாடலாம், ஓடலாம், எவனோடலாம் இருக்கலாம். செக்ஸுக்கு ஒரு வரமுறை இல்லை. நீ யார் கூட வேணாலும் வச்சுக்கலாம், கூட பிறந்தவங்களோட வச்சுக்கலாம், தாய்மையோடு வச்சுக்கலாம், தாயோட வச்சுக்கலாம், யார் கூட வேணாலும் வச்சுக்கலாம்னு சொல்லி ஒரு சுதந்திரம்லாம் கொடுத்தாரு பாருங்க பெரியார். மிகப்பெரிய புரட்சிகரமான வார்த்தைகளெல்லாம் அந்த காலத்தில் அவர் பேசியிருக்கார். அப்போது அது வந்து எடுபடலை, அந்த கருத்தெல்லாம் அப்போ எடுபடலை. அதை தவிர மற்ற கருத்தெல்லாம் முக்கியமாக தெய்வம் இல்லைங்கிற கருத்தெல்லாம் வந்து எடுபட்டுது.
பாப்பன எதிர்ப்பு கடு க இது வந்து ரொம்ப ஏ ஏ என்னது ஏற்கப்பட்டது. மக்கள் வந்து ஏதோ பாதிக்கப்பட்டிருப்பாங்க அந்த காலத்தில். அதனால் என்ன ஆச்சு, நிறைய அதெல்லாம் ஏற்றுக்கிட்டாங்க. அது கூட அறியாமல தான் ஏற்றுக்கிட்டாங்கன்னு நம்ம சொல்ல முடியும். என் மனைவியோ இல்லை என் சொந்தமோ பந்தமோ ஒரு ஐசியூவில் இருக்குதுன்னா நான் உள்ளே போக முடியுமா, இல்லைன்னா டாக்டர் உள்ளே போக முடியுமா?
டாக்டர் தான் உள்ளே போக முடியும்.
ஆக ஒரு ஆஃபீஸுக்கு போகிறோம், ஒரு ஒரு போலீஸ்காரர் இன்ஸ்பெக்டர் அறை இருக்குது, நேரடியாக நான் உள்ளே போட முடியுமா அனுமதி இல்லாமல்?
ம்.
எந்த இடத்துலையுமே ஒரு கட்டுப்பாடு இருக்கா இல்லையா? சிஎம் இருக்கார், சிஎம் நான் நேரடியாக போய் பார்த்துட முடியுமா ரூமுக்குள்ளே போய்? ஆக எங்கேயுமே ஒரு கட்டுப்பாடு இருக்குது. ஒரு ஸ்கூலில் ஒரு காலேஜில் அவங்க பர்மிஷன் இல்லாமல் உள்ளெல்லாம் போக முடிய மாட்டாங்க. எல்லாத்துக்கும் ஒரு கட்டுப்பாடு இருக்குது. இந்தந்த இடத்துல விதிவிலக்கும் இருக்கிறது. ஒரு பெண்ணை வந்து நிர்வாணம் பார்க்க யாருக்காவது அதிகாரம் கொடுத்துருக்காங்களா அந்த நாட்டில்? கிடையாது. ஆனால் பிரசவம் பார்க்குற ஆண்கள் டிஜிஓ படித்த டாக்டர்ஸ், டிஜிஓ படித்த டாக்டர்ஸு பெண்களுக்கு பிரசவம் பார்க்குறாங்களே. ஆபத்துக்கு பாவம் இல்லைங்கிறது ஒரு காலமாக இருந்தது. ஆனால் இப்போ வந்து படிப்பை அந்த மாதிரி அமைச்சிட்டாங்கல்ல. ஆண் பெண் பெண்களுக்கு மட்டுமே டிஜிஓ படிப்பு இருக்குது, பிரசவம் பார்க்குற படிப்பு பெண்களுக்கு மட்டும் இருக்கிறதா? ஆக பெண்ணுக்கு அந்த படிப்பு டிஜிஓ எல்லாம் படிக்கிறாங்க, இதெல்லாம் இருக்கு இல்லையா? அது மாதிரி சில இடத்துல சில பேர் தான் போக முடியும், சில இடத்துல சில பேர் போகலாம் அப்படிங்கலாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் புரியாமல் அறியாமலெல்லாம் அந்த கருத்துக்களும் ஒரு மக்கள் வந்து தப்பாக நம்பி அவர் சொன்னது சரின்னு சொல்லிட்டு அவர் பேச்சை கேட்டாங்க. சமத்துவம்லாம் கொடுத்தாங்க, ஓகே. பெண்களுக்கு இடஒதுக்கீடு, பெண்கள் வன்கொடுமை சட்டம், இப்படி பல பல சட்டங்கள்லாம் கொடுத்தாங்க. இப்போ அந்த சட்டங்களெல்லாம் சுப்ரீம் கோர்ட்டு யோசிக்குது. ஏன்னா பெண்கள் அதை மிஸ்யூஸ் பண்ண அப்யூஸ் பண்ணுறாங்க, மிஸ்யூஸ் இல்லை அப்யூஸே பண்ணுறாங்க, அதை வந்து ரொம்ப மோசமாக பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டு இப்போ யோசிக்குது. இந்த மாதிரி சட்டம் இருக்கிறது ஒரு ஒரு பிரிவாக வந்து அவங்க வந்து டௌரி செல் சொல்லுவாங்களே, ட டௌரி கேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது வரதட்சணை கொடுமை கேஸுக்கெல்லாம் இப்போ மாற்றுறாங்க. அப்புறமா வந்து ஜீவனாம்சம் கொடுக்குற கேஸுக்கெல்லாம் ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டாம்னு சொல்கிறாங்க. இப்படிலாம் இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட் சொல்ல ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். பெண்களுக்கான இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். சமத்துவம்னாக்கா சமங்க, ஆணும் பெண்ணும் சமம்னா நீங்கள் ஒத்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே சமந்தான். சமம் இல்லைன்னாக்கா பலவீனமானாங்கன்னா முன்னுரிமை கொடுங்க, அவ்வளோதான் விஷயம். சமமானவங்களா சம சமமற்றவர்களா அப்படின்னு தான் பார்க்கணும். ஆணும் பெண்ணும் சமம்னா ஒரு பஸ்ஸில் சீட்டில் எதுக்கு பெண்களுக்கு தனி சீட்டு கொடுக்கணும்? அவங்க பலவீனமானவர்களா, அவங்களால நிற்க முடியாதுன்னு அர்த்தமா? பெண்களில் தனி சீட்டு கொடுக்க சொல்கிறாங்க. ரேப்பிடோவில் பெண்கள் வந்து எவனோ முன்ன பின்ன தெரியாத மேலே ரேப்பிடோ பைக்கில் உட்காந்து போகிறாங்களே, முன்ன பின்ன தெரியாமல் பைக்கில் உட்காந்து போகிறாங்க. ஒரு காலத்தில் அண்ணன் கூட உட்காந்து போகிறதுக்கு டிஸ்டன்ஸ் கீப்பப் பண்ணாங்க. கரெக்ட் தானே? காலம் மாறுதா இல்லையா? ஆக இந்த குணங்கள்லாம் குறையுது பாருங்கள். அச்சமட நாணம் பயிர்ப்புங்கிறது, ஒழுக்கம்ங்கிறது, கற்பு கற்புங்கிற வார்த்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா நைன்டிஸோடு முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் இந்த இருபத்தஞ்சி வருஷமாக சினிமாவில் ஒரு டைலாக் கூட கிடையாதுங்க கற்புக்கு. தமிழ் சினிமாவில் கற்பு சார்ந்த படம் இல்லை. நீங்கள் அதுக்கு முன்னாடி நைன்டிஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தங்கச்சியை கற்பழிச்சிருவாங்க, அண்ணன் வந்து ரிவெஞ்ச் எடுப்பார். இப்படி ஏகப்பட்ட படம். அந்த காலத்தை மங்கம்மா சபத காலத்துலேருந்து நிறைய படங்கள்லாம் பார்க்கலாம். பெண்களுக்கு த துன்பம் விளைச்சிருவாங்க, அதை வந்து ஹீரோ வந்து பழி வாங்குவார். இப்படி நம்ம படம்லாம் பார்த்துருக்குறோம். ஆக இப்போ வசனத்தில் கூட எழுதுறதுக்கு தயாராக இல்லைங்க. மாறாக நீயா நானா போன்ற நிகழ்ச்சிகளில் வந்து கற்பு எனக்கு தேவையில்லைன்னு பேசுகிற பெண்கள் துணிச்சலாக பேசுகிறாங்க. அந்த பெண்களுக்கு, இளம் பெண்களுக்கு, இருபத்தஞ்சி வயசு பொண்ணு வந்து டிவியில் வந்து ஒருத்தனுக்கு ஒருத்தியெல்லாம் எங்களால் வாழ முடியாதுன்னு பேசுது. ஒருத்தனுக்கு ஒருத்தி எங்களால் வாழ முடியாதுன்னு பேசுது. இப்போ அந்த பொண்ணு கல்யாணம் ஆகுமா ஆகாதா? இளமறையா காய்மறையாக கெட்டு போயிருந்தால் கூட பரவாயில்ல, ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்கன்னா என்ன பண்ண சொல்கிறீங்க? நீயா நானால பேசுகிறாங்க, தமிழா தமிழால் பேசுகிறாங்க, எங்களால் அப்படிலாம் வாழ முடியாது, அதெல்லாம் தேவையில்லாததுன்னு பேசுகிறாங்க. ஆக இந்த வார்த்தைகள்லாம் மாறிப்போச்சு. அதனால் இப்போதைக்கு இந்த இன்றைய காலகட்டத்துக்கு சமமாக தான் பார்க்கணும். ஆணும் பெண்ணும் சமந்தான். தண்ணி அடிக்கிறான் இவன், அவங்களும் தண்ணி அடிக்கிறாங்க. ஏன்னா பதினெட்டு வயசு பொண்ணுங்க தண்ணி அடிக்குது, பதினாறு வயசு பொண்ணுங்க ஸ்கூலில் நைன்த்து டென்த்து படிக்கிற பசங்க பசங்களாம் தண்ணி அடிக்கிறத நம்ம பார்க்குறோம். ஒரு கிளாஸே தண்ணி அடிக்குது. ஒரு கிளாஸில் இருக்கிற மொத்த பெண் பெண் பிள்ளைங்களாம் தண்ணி அடிக்கிறத நம்ம யூடியூப்பில் இதில் ஃபேஸ்புக்கிலலாம் பார்க்குறோம் இல்லையா? ஆணுக்கு ஈக்குவலாக கெட்டு போகிறதுக்கு தயாராக இருக்கும்போது எப்படி நம்ம வந்து அவங்களுக்கு தெய்வத்தை வணங்கி அவங்களுக்கு அவங்கள வந்து தெய்வமாக வணங்குறது சொல்லுங்கள்? ஆக மெஜாரிட்டியாக எப்படி இருக்குதுன்னு தான் பார்க்கணும். நான் சொன்னது எண்பதுலேயே வந்து நளாயினியும் சாவித்திரியும் பேரை தான் சொன்னாங்கன்னு சொல்கிறேன். இப்போ எப்படி சொல்லுவாங்க? ஆக இந்த கல்யாணம் இந்த கல்யாண குணங்கள் இருபத்தேழு குறையக்கூடாது. கல்வி ஒன்று மட்டும் வரலாங்க, வீரம் கூட சேரலாம், இதெல்லாம் இருக்குது. மகிஷாசுர மர்தினி வீரமானவளாக இருந்தா, ஜான்சி ராணி, ஏகப்பட்ட பெண்கள் வந்து வீரத்தோடு இருந்தாங்க. ஆனால் கல்யாண குணங்களில் எதுவுமே அவங்களாம் மிஸ் பண்ணிக்கிறது இல்லை. ஆக அச்சமடம் ஞானம் பயிர்ப்பு இருக்கணும், அந்த இலக்கணத்துக்கு உட்பட்டவர்களாக இருக்கணும், இருபத்தேழு இயல்புகளும் இருக்கணும், இலக்கணமும் இருக்கணும். இதெல்லாம் இருந்தாங்கன்னா இன்றைக்கி அவங்கள நம்ம தெய்வமாக வணங்கலாம். அப்படி யார் இருப்பாங்க அப்படின்னா இருக்கிறாங்க.
ஒரு சிலர் அப்படின்ற மாதிரி மாறி போச்சு. இருக்கிறாங்க ஒரு சிலர் அப்படின்னு மாறி போச்சு. பர்சன்டேஜ் எல்லாம் நம்ம சொல்கிறது கூட நமக்கெல்லாம் முடியாது, விருப்பம் இல்லை. அதனால் இல்லைன்னு ஒட்டுமொத்தமாக இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது, அவ்வளோதானே ஒழிய, ஆனால் இருக்கிறாங்கன்னு நம்ம ஒன்றும் சொல்லலாம். அதனால் நீங்கள் ஒட்டுமொத்தமாக எல்லாருக்கும் நீங்கள் வந்து வேதம் சொல்கிற மாதிரி பெண்களை தெய்வமாக மதிக்கணுங்கிறது இந்த காலத்துக்கு பொருந்துமானா பொருந்தாதுன்னு தான் நம்ம சொல்ல முடியும்.
இப்போ இதில் எனக்கு ஒரு டவுட்டு. இப்போது நைன்டிஸ் வரைக்கும், நைன்டிஸ்க்கு முன்னாடி இருக்கிற பெண்கள் இருக்கிறாங்க இப்போவும், அவங்க சுத்தமாகவும் கர அந்த குணங்கள்லாம் நல்லா இருக்கவும் இருக்கிறாங்க இல்லையா? அப்போ அவங்களையும் இவங்களோட சேர்க்க முடியாது.
ஏங்க அருங்குணங்கள் இருக்கிறாங்க, அதாவது இருபத்தேழு கல்யாண குணங்களோடு இருக்கிறவங்களாங்க. ஏங்க எல்லா சினிமாலேயும் எல்லா படத்துலேயும் வந்து வீட்டுக்காரை வந்து கோவப்படுத்துகிறாங்க, வீட்டுக்காரருக்கு பாதிப்படுத்துகிறாங்க, வீட்டுக்காரர்லாம் ஒரு ஒரு ராட்சசி மாதிரியே சித்தரித்து பேசுகிறாங்க. இன்றைக்கி டூ டூ கே கிட்டு மட்டும் இல்லை, நீங்கள் எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்டெல்லாம் கூட வந்து நீங்கள் வந்து இப்போ ரீல்ஸ் பார்க்குறீங்க. நீங்கள் அந்த ரீல்ஸில் பெண்களே நினைக்கிறாங்களே, பெண்களை ஒரு ராட்சசியாகவே வந்து ராட்சசியாகவே வந்து என்ன பண்ணுறாங்க, சித்தரித்து ரீல்ஸ் போடுறாங்களே, ஓடுதா இல்லையா? அது பெண்களே நடிக்கிறாங்களா இல்லையா? ஏன் அதெல்லாம் நடிக்கிறாங்க? அப்போது ஆண் ஆண்களையே அடக்கி ஆளக்கூடிய அளவுக்கு பெண்கள் இப்போ இருக்கிற மாதிரி தானே ரீல்ஸ்லாம் வருது. பொண்டாட்டினாலும் ஒரே பயமாக இருக்கிற மாதிரி. ஆண்கள் கல்யாணம் ஆன உடனே ஆண்கள் வந்து கல்யாணம் ஆன உடனே இல்லைன்னா ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு கிடச்ச உடனே ஆண்களோட சுதந்திரம்லாம் போன மாதிரி சித்தரிக்கிறாங்களா இல்லையா? ஆண்களை பெண்கள் அடிமைப்படுத்தினார்கள்னு ஒரு காலத்தில் சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி ஆண்களை பெண்கள் வந்து அடிமைப்படுத்துகிறாங்க. ஆண்கள் வந்து பெண்களை அடிமைப்படுத்துனா ஒரு காலத்தில் இருந்தது, பெண் அடிமையாக இருந்ததாக சொன்னாங்க. ஓகே, இப்போ வந்து ஆண்களே அடிமையாக இருக்கிற மாதிரி ஆளுமை செலுத்துறது எல்லாருமே வந்து பெண்களாக இருக்கிற மாதிரி தானே ரீல்ஸ் கீல்ஸ்லாம் போட்டுட்டு வராங்க. இது எது உண்மை, எது உண்மைன்னு பாருங்கள். ஆணுக்கு பெண் வந்து அடிமைன்னு கிடையாது, அப்படி ஒன்றும் கிடையாது. மதிக்கணுங்கிறதுனால தான் வீட்டு பெண்களை வந்து நீங்கள் வந்து ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டுக்கு இல்லத்தரசி சொல்லியிருக்கிறாங்க. வீட்டுக்கு ராணி யார்? ராணி மாதிரி வச்சு பார்த்துப்பேன்னு சொல்லுவாங்களே, ராஜா மாதிரி வச்சு பார்த்துக்கிறேன் எங்கன்னா இருக்குதா?
ம்ஹும்.
வசனம் பார்த்துக்கிறோமா நம்ம? ராணி மாதிரி வச்சு இல்லத்து அரசி இருக்கிறாங்க. இல்லத்து அரசன் யார் இருக்கிறாங்க சொல்லலையே. அப்படி ஒரு வார்த்தை நம்ம பயன்படுத்துறது இல்லையா? இந்த வீட்டுக்கோட பொறுப்பே அவங்ககிட்ட தானே கொடுத்துக்கிறோம். ஏன்னா அவங்க தான் பொறுப்பானவங்கன்னு. ஆனால் பொறுப்பானவங்க இன்றைக்கி வாரம் வாரம் நான் வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு நம்ம மாலில் போய் பர்ச்சேஸ் பண்ணி ஆகணுன்னாங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறது? மாதம் மாதம் வாரம் வாரம் என்னென்ன டெக்னிக்லாம் பயன்படுத்துகிறாங்கன்னு எங்களுக்கு எங்களுக்கு தெரியும். வெளியே போகணும், வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லாத பெண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லுவாங்க. கோயில் இங்கே தானே இருக்குது போகலாமே அப்படின்னாக்கா இல்லை, தூரமாக போகணும், இருபது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிற கோயிலுக்கு தான் போகணும், பத்து கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிற கோயிலுக்கு தான் போகணும்னு போகிறாங்க. போயிட்டு வரும்போது லேட் ஆகிடுச்சு, ஹோட்டலே சாப்பிட்டு வந்துடலான்னு.
ஸோ ஏதாவது ஒரு காரணம் வச்சு வெளியே போகணுன்ற மாயா இன்பத்திலே இருக்கிறாங்க, மாயா இன்பத்திலே இருக்கிறாங்க. அந்த காலத்தில் அப்படிலாம் கிடையாது. ஆக நான் எல்லாரையும் சொல்லலை, ஆனால் இருக்குது, மாயையில் இருக்கிறாங்க, மாயா இன்பத்தில் லயிச்சு போயிருக்கிறாங்க. அப்புறம் பெண்களை வந்து பெண்களே விரும்புகிறாங்க. ஆண்கள் எனக்கு அடங்கி இருக்கணும்னு தான் பெண்கள் விரும்புகிறாங்க. தான் அடங்கி இருந்த காலம்லாம் போய், பெண்கள் அடங்கி இருந்த காலம் போய், ஆண்களுக்கு பெண்கள் அடங்கியிருந்த காலம் போய் பெண்கள் ஆண்களை தனக்கு கீழே வைத்து கொள்ளணும்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி ஒரு இல்லை, சமம் தான் இருக்கணும். அர்த்தநாரீஸ்வரர் தத்துவம் இருக்குது நமக்கு, சரி சமம் தான். ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் கொடுத்தாங்களே ஒழிய செவன்ட்டி தேர்ட்டிலாம் கிடையாது. ஆண்கள் வந்து முப்பது பெர்சன்ட், பெண்களுக்கு எழுபது பெர்சன்ட் அதிகாரம்லாம் கொடுக்கப்படவில்லை. சமமாக இருந்தால் ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக நினைக்கிறாங்களா, அதெல்லாம் ஓகே. அதோடு சேர்ந்து நாம் சொன்ன இந்த இயல்பும் இலக்கணமும் இருக்குமே ஆனால் அவங்களாம் இன்றைக்கும் வணங்கத்தக்க தெய்வங்கள் தான்.